ஐயோ அழகு, எதுக்கு அந்த பொம்மையை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கிறா?
அது பொம்மையில என் தாத்தா.
தாத்தாவா? உங்க தாத்தா எதுக்கு எப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிறா?
அந்த ஆள் உயிரோடு இல்லை, உயிரோடு இருந்திருந்தா நானே சுற்றி கொலை பண்ணியிருப்பேன். அந்த அளவு எனக்கு வெறியா இருக்கு. அந்த வெறியை தான் தீர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி என்னையா பண்ணாரு உங்க தாத்தா?
அது
Flashback.
ஓ ஐயோ ஐயோ ஓ ஐயோ ஐயோ புதையல், ஐயோ புதையல், ஐயோ ஐயோ புதையல், ஐயோ ஐயோ
அழகு, என்னையா பாம்பு கடிச்சு என்னையா குதிச்சுட்டு இருக்கா?
தெரியலையே. ஐயோ பாம்பு இல்லையா, புதையல் அடைச்சலையா?
புதையலா?
ஆ
மச்சக்காரையா மச்சக்காரையா, ஐயோ கொடுத்து வச்சு எங்கேயா புதையலு?
இதோ
யோ எங்க இங்கே தானே எடுத்த?
ஆமாய்யா.
யோ உங்க தாத்தா தோட்டம் தான், உங்க தாத்தா தான் ஏதோ வச்சிருக்காரு.
ஐயோ
ஐயோ கொடுத்து வச்சோம் கொடுத்து வச்சோம். ஏதோ எழுதியிருக்காருயா. அந்த எப்படி அன்பு பேரன் அழகுக்கு தாத்தா தான். இந்த உலகத்திலே விலை மதிப்பில்லாத சொத்தை இதில் வைத்துள்ளேன், இதை வைத்து பிழைத்துக் கொள்ளவும். ஐயோ ஓ கஷ்டம்.
தாத்தா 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 தங்க வச்சிருக்கியா வெள்ளி வச்சிருக்கியா ஒன்றுமே புரியலையே.
ஓ ஐயோ ஐயோ இன்னும் ஏதோ இருக்கியா, இன்னும் ஏதோ இருக்கியோ.
ஆமா
யோ எனக்கு இன்னொன்று இருக்கியோ.
என்னது?
யோ என்னையா இது ஏதோ குறியீடு மாதிரி இருக்கியா?
ஆ
இது நம்மளால படிக்க முடியாது. டவுனில் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் படிச்சு சொல்லுவாரியா, அவர் தான் கேட்கணும்.
ஆ அப்படியா? கொஞ்சம் கூட்டிகிட்டு போயா.
ஆ கூட்டு ஆஃபீஸ் இருக்கியா? அதெல்லாம் கூட்டு போக முடியாது, நீ போய் கேட்டுக்க போ.
ஏன் ஆஃபீஸ் அண்ணி ஆஃபீஸு இதில் ஓடி ஓடியா சுத்துறியா? வாயா போய் போய் பார்ப்பையா வாயா.
அப்புறம் எனக்கு 10,000 ரூபா தெரியும், நான் வரேன்.
10,000 ரூபாய் என்னைய பிச்சை காசு. இதில் ஓடி கிடக்க அதிபதினால வாயா, உனக்கு 20,000 தரேன் வாயா வாயா கூட்டிகிட்டு போயா வா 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 வா.
அப்படியா? சரி. ஆ சார் வணக்கம் சார்.
ஆ
சார் நம்ம ஃப்ரெண்டு அழகு சார்.
ம்
நான் தோட்டத்தில் குழி தோண்டும் போது புதையல் கிடச்சி சார்.
புதையலா?
சார் அது ஏதோ குறியீடு இருக்குது சார், அதை படித்து பார்த்து சொல்லுங்கள் சார்.
குறியீடா? அதெல்லாம் படித்து பார்க்கறதுக்கு அதிகமாக செலவாகுமே.
எவ்வளோ நாளும் பரவாயில்ல சார், சொல்லுங்க.
20,000 ஆகும்.
கொடுத்துடலாம் சார், கொடுத்துடலாம்.
ஆ சார் பார்த்து படிச்சு சார்.
ம்.
இந்தாங்க சார்.
சரி.
சார் தங்கமா வெள்ளியோ வைரமா சார்? என்ன சார் சொல்லுங்க.
இதில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத சொத்து நேரம்தான். அந்த நேரத்தை பயன்படுத்தி நீ பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி உங்கள் தாத்தா உனக்கு அறிவுரை எழுதி வச்சிருக்காருப்பா. ம் சரி.
சார்
ஆ.
அட தாத்தா, அட பாவி, ஒன்றை நம்பி இவனுக்கு 20,000, இந்த ஆளுக்கு 20,000, 40,000 போயிடுச்சேடா. ஐயோ, நீ நேரத்தை ஒழுங்கா பயன்படுத்திருந்தா நான் ஏன்டா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்? அட பாவி சோத்தோ. ஏன்பா சிரிக்கிறேன்?
நல்ல பேரன் நல்ல தாத்தா. அந்த ஆளுக்கு வேலை மீறல, உனக்கு வேலை மீறல. என்னமோ பண்ணி தொலை.